எப்படிங்க? This SELVARAJ from certified Amway Nutrilite direct seller partner work பண்ணிட்டுருக்கேன். இது வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Thank you for visiting my channel. நண்பர்கள் அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணி விசிட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து வாங்க ஒரு நல்ல நாலேஜ் ஷேரிங். என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வந்து இன்றைக்கி கால் பண்ணாங்க, ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டாங்க. ஸோ மெயினாக வந்து அவங்க வந்து எஸ்பெஷலி வந்து கட் ஹெல்த்து, அதாவது குடல் ஹெல்த்து வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வந்து ஒரு சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அதில் வந்து என்ன சொன்னதை வந்து நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கிறேன். 12 வருஷமாக வந்து கட் ஹெல்த் இஷ்யூ, அதாவது எது கழிக்கிறது, நெஞ்சு கழிக்கிறது, ஸ்டொமக் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பலூன் மாதிரி ஊதி இருக்கிற மாதிரி இருக்கிறது, ப்ளஸ் வந்து மோஷன் ப்ராப்ளம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பாடி ஹீட் பாடின்னு நம்ம அவரே சொல்கிறாரு. நாலாவது வந்து மோஷன் வந்து மலம் கட்டுது அப்படின்றாரு, சரியாக வந்து போகலை அப்படின்றாரு. சம்டைம் வந்து சாப்பிட்ட உடனே மோஷன் போகுதுன்றாரு. ஸோ இந்த இஷ்யூ, வயிறு அவங்களுடைய வயிறு வயிறாகவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ டைமுக்கு வந்து சாப்பிட முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல், சடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் எப்போ சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கும்போது காலையில் 11 மணிக்கு 11 மணி, மதியம் 3 மணி 4 மணி, நைட்டு 11 மணி. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து லைஃப் ஸ்டைல் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போது இதான் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் ஸோ ஹோலிஸ்டிக் அப்ரோச், அதாவது ஆன் டைம் வந்து நீங்கள் காலையில் வந்து சாப்பிட்றணும். ஒரு 8 மணிக்கோ இல்லை 9 மணிக்கோ ஒரு 10 மணிக்கோ உங்களுக்கு கரெக்டாக சாப்பிட்றணும். மதியம் வந்து ஒரு 2 மணிக்குள்ளேயாவது நீங்கள் சாப்பிட்றணும். ப்ளஸ் நைட்டு வந்து ஈவினிங் வந்து 7 to 7:30, 7 இல்லை 7:30 அதுக்குள்ளே முடிக்கலாம். மேக்ஸிமம் 8 o'clock முடிச்சிடணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஃபேட்டி லிவர் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. பிளட் ரிப்போர்ட்லாம் அனுப்பிச்சாங்க. ஸோ நம்ம வந்து டாக்டர் கிடையாது, பட் நம்மளுடைய இது வந்து சப்ளிமெண்ட்டை பற்றி நம்ம வந்து சொல்கிறோம். உங்களுக்கு சப்ளிமெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்கிறது சொல்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை நெக்ஸ்ட் லெவல் நியூட்ரிஷன்கிட்டையும் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல் இருக்குது, அது செல்லுலர் நியூட்ரிஷன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா வந்து ஒரு குட் பாக்டீரியா 80% இருக்கணும், பேட் பாக்டீரியா வந்து ஒரு 20% இருக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து அது அப்படியே அதிகமாக இருக்குது. பேட் பாக்டீரியா 80% இருக்குது, குட் பாக்டீரியா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ செக் பண்ணும்போது தெரிஞ்சது. ஸோ இது வந்து இப்படி இருந்துச்சுனாவே குடல் ஹெல்த்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக் வந்து நீங்கள் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைபர் வந்து எடுக்கலாம். ப்ளஸ் வந்து அமலாக்கி, விபித்தாக்கி, ஹரித்தாக்கி இது வந்து நீங்கள் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து மில்க் திசில் வந்து டேண்டிலியன், இது வந்து லிவர் இஷ்யூ இருந்துச்சுன்னா இது எடுக்கலாம். ப்ளஸ் இது வந்து நேச்சுரல் பி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய சப்ளிமெண்ட். இது வந்து நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் கன்சிஸ்டன்சி அட்லீஸ்ட் வந்து ஒரு மினிமம் 3 months to 6 months நீங்கள் எடுக்கணும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு மந்த்லி ஒரு 6,000 ருபீஸ் அமௌண்ட் ஆகும். ஏன்னா நீங்கள் வந்து எங்கெங்கேயோ நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்லாம் வந்து எடுத்துகிட்டு டாக்டருடைய அட்வைஸ் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக, இல்லைன்னு நான் சொல்ல. பட் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு சப்ளிமெண்ட் மூலமாக தீர்வுகள் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய டாக்டருடைய அட்வைஸ் கூடவே வந்து அந்த மெடிசன்ஸ் கூடவே வந்து இது நீங்கள் எடுக்கும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸு. ஸோ அதனால் வந்து டாக்டரோடைய மெடிசன் வந்து நம்ம ஸ்டாப் பண்ண வேணாம். இது வந்து கூடவே நீங்கள் எடுக்கும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இந்தியாவுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. இது வந்து 90 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நியூட்ரல் கம்பெனி இது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெஸ்ட்டு சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னா இதுதான். உங்களுக்கு 1 to 1 discuss பண்ணோம் அப்படின்னா எனக்கு மொபைலுக்கு வந்து 9842399422 டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். விருப்பம் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.